சென்னையில் அதிக வட்டி ஆசை காட்டி பொதுமக்களிடமிருந்து ஆயிரத்து அறுநூற்று இருபது கோடி ரூபாய் வசூலித்து மோசடி செய்த வழக்கில் தலைமறைவாக இருந்த ஹிஜாவு நிறுவன நிர்வாகிகளான கணவன் மனைவி கேரளாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒன்றரை ஆண்டுகளாக போலீசாரிடம் சிக்காமல் தலைமறைவாக இருந்தவர்கள் சிக்கியது எப்படி? சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஹிஜாவு நிதி நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனம் தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அந்த தொகைக்கு மாதம் பதினைந்து சதவீதம் வட்டி தருவதாக ஆசை வார்த்தை கூறியது. இதை நம்பி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சுமார் ஆயிரத்து அறுநூற்று இருபது கோடி ரூபாய் வரை முதலீடு செய்தனர். ஆனால் இந்த நிறுவனம் உறுதியளித்தபடி வட்டி கொடுக்காமல் ஏமாற்றியது. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் இதுகுறித்து சென்னை அசோக் நகரில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் அளித்தனர். அதன்படி போலீசார் வழக்கு பதிந்து ஹிஜாவு நிறுவனத்தின் தலைவர் சவுந்தரராஜன் உட்பட இருபது பேரை அடுத்தடுத்து கைது செய்தனர். இந்த மோசடி வழக்கில் தலைமறைவாக உள்ளவர்கள் வெளிநாடு தப்பிச் செல்வதை தடுக்கும் வகையில் அவர்களுக்கு எதிராக அனைத்து விமான நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்டர்போல் போலீசாரின் உதவியும் நாடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த மோசடி வழக்கில் கேரளாவில் தலைமறைவாக இருந்த ஹிஜாவு நிர்வாகிகளான வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது பிரீஜா, அவரது கணவர் ஐம்பத்தி மூன்று வயது மதுசூதனன் ஆகியோரை போலீசார் கேரளா சென்று கைது செய்தனர். இருவரும் சேர்ந்து இரண்டாயிரத்து ஐநூறு முதலீட்டாளர்களிடமிருந்து சுமார் தொன்னூறு கோடி ரூபாய் வரை முதலீடு பெற்றுள்ளனர். இதற்காக சென்னை ஷெனாய் நகரில் ஏ பி எம் அக்ரோ என்ற பெயரில் ஹிஜாவு நிறுவனத்தின் துணை நிறுவனத்தை தொடங்கி பொதுமக்களிடமிருந்து பணம் வசூல் செய்தது தெரியவந்தது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த இந்த தம்பதியை தனிப்படை போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.